அரியலூர் ஆண்டிமடம் அருகே உள்ள சூரக்குழி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுமித்ரா, வயது நாற்பத்தி மூன்று. இவர் ஆண்டிமடம் விருத்தாச்சலம் சாலையில் சூரக்குழி கிராமம் பஸ் நிறுத்தம் அருகே வீட்டின் முன்பு பெட்டிக்கடை வைத்து நடத்தி வருகின்றார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் அவரது கடையில் அமர்ந்து வியாபாரத்தை மேற்கொண்டு வந்தார். அப்பொழுது மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்களில் ஒரு நபர் மோட்டார் சைக்கிளில் அமர்ந்து கொண்டு மற்றொருவர் சுமித்ரா கடைக்கு சென்று சிகரெட் கேட்டுள்ளார். சுமித்ரா சிகரெட் எடுத்துக் கொடுக்கும் சிறிது நேரத்தில் சிகரெட் வாங்க வந்த வாலிபர் சுமித்ரா அணிந்திருந்த தாலி செயினை அறுத்துக்கொண்டு இரண்டு நபர்களும் சூரக்குழியில் இருந்து ஆண்டிமடம் நோக்கி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சுமித்ரா தாலி செயின், தாலி குண்டு, காசு உட்பட மொத்தம் ஐந்து பவுன் என கூறப்படுகிறது. இதுகுறித்து சுமித்ரா ஆண்டிமடம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நடராஜன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணையில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களில் முன்னால் அமர்ந்திருந்தவர் ஹெல்மெட் அணிந்து இருந்ததாகவும் ஆரஞ்சு கலர் டி ஷர்ட் அணிந்திருந்ததாகவும் பின்னால் இருந்தவர் கருநீல டி ஷர்ட் அணிந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. போலீசார் மர்ம ஆசாமிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். பெட்டி கடையில் இருந்தவரிடம் செயின் பறித்துச் சென்றது அப்பகுதியின் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.